அட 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 அட, இதல்லவா கண்கொள்ளா காட்சி. காலையில எந்திரிச்சு இப்படி ஒரு இயற்கை காட்சியை பார்க்கும்போது கண்ணுக்கே குளிர்ச்சி. பட்டணத்துல காரு வண்டி பைக்குன்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் பூத்து போச்சு. ஆனா இவ்வளவு கிராமத்துல இப்படி ஒரு விவசாய நிலத்தை இயற்கையோட பார்க்கும்போது அந்த அழகே தனியா. என்னடி அண்ணா?
இங்க பாருங்க, கடுப்பேத்திட்டு இருக்காதீங்க. நானும் இந்த வீட்டுல ஒரு கக்கூஸ் கூட இல்லையான்னு கஷ்டப்பட்டுட்டு கிடைக்கேன். உங்களுக்கு இது கண்கொள்ளாத காட்சியா இருக்கா? கர்மம் கர்மம்.
என்னது கர்மமா? ஐயே, இந்த நிலத்துல விளையுதே நெல்லு, இது தாண்டி நீ டெய்லி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்க. இது விவசாய பூமி, உனக்கு சோறு போற தாயி. உண்மையை சொல்ல போனா இந்த தாயோட காலில் நீ உளுந்து கும்பிடணும். அதை விட்டுப்புட்டு விவசாய நிலத்தை பார்த்து என்ன வார்த்தை பேசுறவா?
சொல்லிட்டீங்களா? இப்ப நீங்க சொன்னதை யாராச்சும் கேட்டாங்கன்னா போதும், நான் சோறை திங்காம வேற ஏதாச்சும் திங்கிறனான்னு கேள்வி கேட்பாங்க. இந்த பாருங்க, நான் ஒன்றும் இந்த விவசாய நிலத்தை அசிங்கப்படுத்தல. நான் என் மன கஷ்டத்தை சொல்லிட்டு கிடக்கேன். இங்க இருக்கிறதுக்கு இடம் இல்லை, போறதுக்கு இடம் இல்லை, அதை புலம்பிட்டு கிடக்கேன். நீங்க என்னடான்னா இந்த பூமியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
கேட்டி, இங்க உனக்கு என்னடி குறைச்சலு?
வயிறு எரிச்சல், நெஞ்சு எரிச்சல் எல்லாம் வருதே.
இந்த அழகான பூமி இயற்கை விவசாயத்தை பாருட்டி, குளு குளுன்னு காத்தடிக்குது. காசு கொடுத்து ஏசியை மாட்டினாலும் இந்த மாதிரி காத்தெல்லாம் அதுல வாங்க முடியாது பாத்துக்க. பொங்கல் பண்டிகைன்னு சொன்னாலே கிராமம் தான் ஸ்பெஷல் பாத்துக்க. காலகாலமா கொண்டாடுற பழக்க வழக்கம்லாம் கிராமத்துல தான் இன்னும் இருக்கு. இங்க இருந்து ஜாலியா என்ஜாய் பண்ணி அதை விட்டுவிட்டு இப்படி எதுக்கு எரிஞ்சு எரிஞ்சு உளுந்துட்டு கிடக்க?
ஐயோ, இந்த மனுஷனுக்கு நான் என்ன சொன்னாலும் மண்டைக்கு ஏற மாட்டேங்குதே. இங்க பாருங்க, ஒரு மனுஷன் எது வேணாலும் பொறுத்துக்கலாம், ஆனா அவசரத்தை அடக்கி வைக்க முடியுமா? அது போறதுக்கு ஒரு கக்குச்சி இல்லையே. வீடு கட்ட தெரிஞ்ச இவங்களுக்கு ஒரு கக்குச்சி கட்ட தெரியல.
என்னடி சும்மா கக்குச்சு கக்குச்சுன்னு? இந்த பாண்டிய ஸ்டோர்ல மீனான்னு ஒரு பொண்ணு பாத்ரூமுக்கு தான் சண்டை பிடிச்சு பாரு, அந்த கதையில இருக்கும் உன் கதை. காலையில மாலையில வந்துச்சுன்னா வயல்ல வந்துட்டு போ. அதை விட்டுவிட்டு சும்மா கக்குச்சு கக்குச்சுன்னு கடுப்பு ஏத்திக்கிட்டு.
அவங்க அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும்?
சும்மா ஏன்டி இப்படி உளறிட்டு இருக்க? ஊரை சுத்தி பார்க்கலான்னு உன்னை கூட்டிட்டு வந்த மாதிரி என்னைய சொல்லணும். வா, வீட்டுக்கே திரும்பி போவோம்.
ஆமா, இது பெரிய தாஜ்மஹாலு, மைசூர் மகாலு. மன்னர் வந்து ஊரை சுத்தி பாக்குறாராம். மண்ணாங்கட்டி வாங்க, திரும்புற எல்லாம் மண்ணாங்கட்டி தான் இருக்கு. மனுஷனை வெறுப்பேத்திக்கிட்டு.
இவளுக்கெல்லாம் அந்த ஆண்டவன் என்னைக்குதான் நல்ல புத்தி கொடுக்க போறானோ தெரியல.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேனே. என் மகன் வீட்டுல மகாராணி மாதிரி உட்காந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ என் மகன் வீட்டுல இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யு வேலை சொல்லியே நம்மள கொல்றாளே. இருக்குதே, ஆத்தத்துலயும் அவசரத்துலயும் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கொஞ்சம் அன்னைக்கே வாயை மூடிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா இந்நேரத்துக்கு 5-6 புடவை எடுத்து கொடுத்துருப்பான் என் மகன். இங்க பொண்ணு வீட்டுல வந்து சொகுச்சா வாழலான்னு வந்தேன். இங்க என்னடான்னா பொங்கலும் வந்துருச்சு, புடவையும் எடுத்து கொடுக்கல. போகி பண்டிகைக்கு இந்தா வீட்டை ஒட்டடி அடி, குடத்தை கழுவு பாத்திரத்தை கழுவுன்னு நம்மளை படாத பாடுபடுத்துறா. ஒரு வேளை பொங்கலுன்றதுனால நம்ம பொண்ணு பொறுப்பா இருக்கணும்னு வீட்டில் இருக்கிற பருப்பெல்லாம் நம்மளை க்ளீன் பண்ண வைக்கிறா போல. பொங்கலுக்காண்டிதான் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு இந்த வேலையை நம்மள வாங்குறா போல. இல்லாட்டி அவ நம்மளையே இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்ல போறா. ஜம்மா என்னம்மா ராதா, என்ன விஷயம்? ஏம்மா இந்தாம்மா, உன் மவனுக்கு போன போட்டு நான் பொங்கலுக்கு அரசாங்கம் 1000 ரூபாய் பொங்க பரிசு கொடுத்துச்சுல, அதை என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்ப சொல்லு. கேட்டி, நான் தான் அவங்க கூட பேசுறது இல்லைன்னு உனக்கு தெரியுமில்ல. இப்ப போன போட்டு காசு கேட்டோம்னா அப்புறம் என்னை பத்தி அவங்க என்னென்ன நினைப்பாங்க? எம்மா, அவங்க என்ன வேணா நினைச்சிட்டு போட்டோம், கை செலவுக்கு காசு வேணும்ல. இந்த பொங்கலுக்கு உன் பேத்திக்கு துணி எல்லாம் எடுக்கணும் பாத்துக்க, அதனால தான் சொல்லுறேன். முதல்ல அவங்களுக்கு போன போட்டு காசு அனுப்ப சொல்லு. நீ தான் வேண்டானே உன்னை அடிச்சு வீட்டு விட்டு துரத்தி விடாவல. அப்போ உன் ரேஷன் கார்டு மட்டும் வச்சுக்கிட்டு அதுல வர அரிசி பருப்பு காசு எல்லாம் மட்டும் அவங்களுக்கு வேணுமோ? உன்னையும் மட்டும் வேண்டாம், ஆனா காசு பணம் அவங்களுக்கு வேணுமோ? ஏட்டி, எங்கெல்லாம் திருட்டு போற ஆளுக்கு விட்டு, இந்த மாசம் மட்டும் தானே 1000 ரூபாய் வாங்குற ஆளுக்கோ? நான் மாசம் மாசம் வாங்குற 1500 ரூபாவை ஓட்டு தாண்டி கொடுத்துட்டு இருக்கேன். விடு, உன் அண்ணங்காரன் பாவம், அவன் 1000 ரூபாய் தானே சாப்பிட்டா சாப்பிட்டு போட்டோம். எம்மா, அது எப்படிம்மா விட்டுற முடியும்? உன்னை அடிச்சு விரட்டினாங்கல்ல, அவங்களுக்கு போய் ஐயோ பாவன்னு பார்த்துட்டு இருக்க. ஏட்டி, உன் அண்ணங்காரன் என்னவோ நல்லவன் தான், ஆனா உன் மைனிதியா ரொம்ப மோசமானவன். அவ தாண்டி என்னை அடிச்சு அனுப்புனா. நல்லா இருக்கு மணி சொல்ற நாயம். இப்போ உன் பேர்ல வந்திருக்க 1000 ரூபாய் அண்ணன் நான் சாப்பிட போது அண்ணியும் சேர்த்து தானே சாப்பிடுவான். அவங்களுக்கு நீ ஐயோ பாவன்னு இறக்கம் காட்டுற, ஆனா அவங்க போகட்டும்னு சொல்லி அடிச்சு அனுப்புனாங்கல்ல, அதெல்லாம் மறந்துட்டியாமா? ஆமா, அவளுக்கு எவ்வளவு திமிரு, வயசுல பெரியவங்க மாமியார் அப்படின்ற ஒரு மட்டு மரியாதை இல்லாம என்னையே கை நீட்டி அடிச்சு விட்டா. அவங்கள சும்மா விடாத. நான் எப்படி பார்த்தா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து குடும்பத்தோட உள்ள தூக்கி வச்சிருக்கணும். ஓ மூஞ்சி காண்டி பாக்குறேன். முதல்ல அவங்களுக்கு போன போட்டு 1000 ரூபாய் அனுப்ப சொல்லு அக்கௌண்ட்டுக்கு. கூட அந்த போனேன், நீ சொல்றது நியாயம்தான். எனக்கு வந்திருக்க காசு அவங்க கிட்ட எதுக்கு குடிங்க. என்னடா நம்ம அம்மா தான் நம்ம வீட்டுல இல்லையே, அவங்க அடிச்சு அனுப்பிட்டுமே, அவங்களுக்கு சேர வேண்டிய காசு கரெக்டா அவங்க கிட்ட கொடுத்துருவோன்ற எண்ணம் அண்ணனுக்கும் இல்ல அன்னிக்கும் இல்ல. இனிமேட்டு அவங்கள அண்ணின்னு சொல்லக்கூடாது, பண்ணின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு போய் பாவம் பார்த்துக்கிட்டு நீ முதல்ல பணத்தை கேளுமா போன போட்டு. நான் கேக்குறேன். அப்பா என்ன கூட்டம் என்ன கூட்டம், ஐயோ ஐயோ, பொங்கல் வந்தாலும் வந்துச்சு, நிம்மதியா ஒரு இடத்துக்கு போயிட்டு வர முடியல. இந்த பலகாரம்லாம் அம்புட்டு விலை ஏத்தி வச்சிருக்காங்க.
ஆச்சி, என்ன ஆச்சி, ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்கீங்க?
அது ஏன் கேக்குறீங்க மாப்பிள்ள, மளிகை சாமான் விலை தான் மாங்கு மாங்குன்னு ஏறி போய்க்குதுன்னு பார்த்தா இந்த காய்கறி விலை கண்ணா முன்னான்னு ஏறி போய் கிடக்கு. ஒரு பதார்த்தம் வாங்க முடியல. முன்னெல்லாம் 50 ரூபாய் எடுத்துட்டு போனா 10 பதார்த்தம் வாங்கிட்டு வருவேன். இப்போ என்னடானா காசு பத்தாம பாதி வாங்கிட்டு பாதி வாங்காம வந்துவிட்டேன்.
பொங்கல் வருதுல்ல ஆச்சி, அதனால விலையெல்லாம் எல்லாமே ஏற்றியே வச்சு விற்பாங்க.
ஆமா மாப்பிள்ள, இப்பவே காய்கறி விலை இப்படி ஏறி போய் கிடக்கு. இன்னும் அடுத்த வருஷத்துக்கு இன்னும் அதிகமாக தான் ஏறும் போல இருக்கு. அடுத்த வருஷத்துக்குலாம் நம்ம வீட்டு முன்னாடியே காய்கறியை விளைச்சிக்கணும். அப்பதே பொங்கலுக்கு கரெக்டாக அறுவடை செஞ்சு நாமளும் ஆக்கி சாப்பிட முடியும். என்ன சம்மந்தி, இப்பதான் வாரீங்களா?
என்னப்பா நல்லா ஊரை சுத்தி பார்த்துட்டீங்களா? உங்க அம்மாவை கூட்டிட்டு அப்படியே ஊரை சுத்தி சாலாம் ஊர்பட்டு மாறிக்கிட்டியா?
சுத்தி பார்க்கறதுக்கு இந்த ஊர்ல என்ன இருக்கு? உருப்படியே ஒண்ணும் கிடையாது. நீங்க வேற வெறுப்பேத்திக்கிட்டு.
என்னங்க என்னங்க?
என்ன சின்ன பொண்ணு, என்னாச்சு, ஏன் அப்படி கத்திட்டே வர?
எல்லாம் சந்தோஷமான விஷயம் இல்லையா?
என்ன ஏதாவது காசு பணம் சம்பாரிச்சிருக்கியா என்ன?
ஆமா, இவளுக்கு எப்ப பார்த்தாலும் காசு பணம் ஆள் எவளையும் பாரு. நீ சொல்லுமா.
அத்தே, நான் எந்த காசும் சம்பாதிக்கல. ஆனா இனிமேட்டு தான் கலந்துக்கிட்டு சம்பாதிக்க போறேன்.
கேட்டி விளங்காதவள, கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லு.
அது வேற ஒண்ணும் இல்லத்த, பொங்கலுக்கு எங்க ஊர்ல வருஷம் வருஷம் பல போட்டியை வைப்பாங்க. அதுல நமக்கு பிடிச்ச போட்டியில கலந்துக்கிட்டு பரிசு தட்டி தூக்கணும்ல.
எனக்கு போட்டியா?
ஆமாங்க அங்கிள், புருஷ பொண்டாட்டி போட்டியும் இருக்கு, பொண்டாட்டிங்க போட்டியும் இருக்கு, புருஷங்களுக்கு தனியா வேற போட்டி இருக்கு, ஜல்லிக்கட்டு இருக்கு. ஒரே அமக்கலந்தே பாத்துக்கோங்க.
அடடா அடடா அடடா, இதல்லவா பொங்கல்? இதை பாக்குறதுக்காண்டி தான் ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்திருக்கோம். எங்கம்மா வைக்கிறாங்க அந்த போட்டி?
புல் விலாவரமோ இந்த பேப்பர்ல கிடக்கு. அத்தைக்கு ஏத்த மாதிரியும் ஒரு போட்டி கிடக்கு.
அது என்ன போட்டி?
அத்தை, அந்த போட்டியில மட்டும் நீங்க கலந்துட்டீங்க, அதுல கலந்து ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு 1,00,000 ரூபாய் பரிசு கிடைக்கும்.
என்னது 1 லட்சமா?
ஆமாங்க அத்தை, அப்படிதான் இதுல போட்டிருக்கு.
எட்டி அண்ணா, இது வரைக்கும் நீ உருப்படியா ஒரு விஷயம் கூட செஞ்சது கிடையாது. தயவு செஞ்சு இந்த போட்டியில கலந்துக்கிட்டு 1,00,000 ரூபாய் ஜெயிச்சு கொண்டாடி.
கேட்டி அப்படி என்னடி போட்டி அது?
அங்க போய் பார்த்தா தானே எனக்கு தெரியும் அத்தை. அங்க எக்கச்சக்கமான போட்டி கிடக்கு. அதுல உங்களுக்கு எது பொருத்தமா இருக்கோ அதுல நீங்க கலந்துக்கங்க.
சின்ன பொண்ணு, நீ கூட போட்டியில கலந்துப்பியா?
என்னங்க அப்படி கேட்டுப்பீங்க? வருஷம் வருஷம் நான் கலந்துக்காத போட்டியா? எங்க பாட்டிக்கிட்ட கேளுங்க வேணும்னா.
ஆமாங்க மாப்பிள, சின்ன பொண்ணுக்கு இருக்கிற திறமைக்கு அத்தனை பேர் தோத்து விடுவாங்க.
நான் கலந்துக்கிட்டாதே அந்த போட்டியே ஒரு கலகலன்னு கிடக்கும்.
ஓஹோ ஜாலி, ஏன் பொண்டாட்டி போட்டியில கலந்துக்க போறா? எம்மாடி, அப்படியே எனக்கும் ஏத்த போட்டி ஏதாச்சும் இருந்தா சொல்லு.
ஆமா, உங்களுக்கு வேட்டியே ஒழுங்கா கட்ட தெரியாது, இதுல போட்டியில வேற கலந்துக்க போறீங்களா? போய் வேலையை பாருங்க.
ஏத்தே, எதுக்காக அங்கிள் அப்படி சொல்றீங்க? அவருக்கு இருக்கிற திறமைக்கு அமெரிக்காக்கே போலாம்.
<laughs> Thanks மருமகளே, இந்த வீட்லயே நீ ஒருத்தி தான் என்னைய ஒழுங்கா புரிஞ்சு வச்சிருக்கேன்.
ஆமா, அப்படியே புரிஞ்சு வச்சுக்கிட்டாலும்.
உன் அத்தைக்காரி இந்த ஊரை சுத்தி பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு இவ்வளவு நேரம் புலம்பிட்டு இருந்தா. ஆனா இந்த பொங்கல் வைக்க போற நிகழ்ச்சியெல்லாம் பாக்குறதுக்கே கண்ணு போதாது போல இருக்கே.
அங்கிள், இதுக்கே அப்படி சொல்லிட்டு எப்படி? இன்னும் ஜல்லிக்கட்டு வர கிடக்கு. மாட்டு பொங்கல் அன்னைக்கு அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப விசேஷம் பாத்துக்கோங்க. என்னங்க, ஜல்லிக்கட்டு அன்னைக்கு நீங்களும் கண்டிப்பா கலந்துக்கணும் பாத்துக்கோங்க. மாடு அடக்கி கட்டிலு, பீரோ, தங்க மோந்திரம், காருன்னு பரிசு அள்ளி பொண்ணு பாத்துக்கோங்க.
என்னது ஜல்லிக்கட்டா? நான் மாட்டுக்கு போற புல்லு கட்டு கூட என் கண்ணால பார்த்தது கிடையாதே. என்னைய போய் மாட்டை அடக்க சொல்றியே சின்ன பொண்ணு, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு இருக்கா?
ஆமா, அவனுக்கு அவன் பொண்டாட்டியே அடக்க தெரியல, இதுல எங்க இருந்து போய் மாட்டை அடக்கிறதுக்கு? அவன்லாம் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்.
சித்தை, ஒரு தாய் தான் மகனை பத்தி இப்படி கேவலமா பேசலாமா சொல்லுங்க? உங்க மகனோட அருமை என்னன்னு உங்களுக்கு புரியல. அவர் ஒரு மா வீரர், கண்டிப்பா மாட்டை அடுக்கியே காட்டுவாரு.
அட கடவுளே, இவங்களுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நான் என்ன பாடுபட போறேன்னு தெரியலையே. மாட்டை அடக்கணுமா? அவ்வளவுதான் போல. நான் மர்டர் மருகியதே.
ஆமா ஆமா, என் மவன் கண்டிப்பா மாட்டை அடக்குவான். அவனுக்கு இருக்கிற திறமை வேற யாருக்கும் கிடையாது. என்னடா மவனே, நான் சொன்னது சரிதானே? எப்பா வாயை பொத்துப்பா, அவளோட சேர்ந்துக்கிட்டு நீயும் வாயை பேசிக்கிட்டு என் வழி என்னன்னு எனக்கு தானே தெரியும்.
சரி சரி அத்தை கிளம்புங்க போவோம்.
எங்கட்டி?
வேற எங்க, எல்லாம் போட்டியில கலந்துக்க தாண்டிதே. உங்களுக்கு ஏத்த சூப்பரான ஒரு போட்டி தயாரா இருக்கு பாத்துக்கங்க. உங்க பேரெல்லாம் நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். நேரா போறோம், போட்டியில கலந்துக்கிறோம், 1,00,000 ரூபாய் மதிப்புள்ள பரிசை தட்டி தூக்குறோம்.
ஐ ஜாலி, ஏன் பொண்டாட்டியும் போட்டியில கலந்துக்க போறா.
வாய மூடுங்க. நான் எப்ப சொன்ன போட்டியில கலந்துக்க போறேன்னு? அவதான் சொல்றானே, நீங்களும் ஆ நீங்க.
ஏட்டி அண்ணன், ஏன்டி அப்படி சொல்ற? இந்த போட்டியில கலந்துக்கிட்டா செம்ம ஜாலியா இருக்கும்ல. நீ என்ன சும்மாவா கலந்துக்க போற? 1,00,000 ரூபாய் மதிப்புள்ள பொருள், நீ ஜெயிச்சுனா நமக்கு வரும்ல. எனக்கும் நேரமே போக மாட்டேங்குது, போர் அடிக்குதுன்னு நீ தானே சொன்ன. போய் இந்த போட்டியில கலந்துக்கிட்டா ஜாலியா இருக்கும்ல. ஆமாமா கலந்துக்குங்களே, சின்ன பொண்ணு தான் சொல்றாளே உங்களுக்கு ஏத்த போட்டின்னு, கண்டிப்பா ஈஸியா தான் இருக்கும். கலந்துக்குங்கம்மா, உங்களுக்கு இருக்கிற திறமையெல்லாம் இப்போதான் வெளியே கொண்டு வரணும் பாத்துக்கோங்க.
அட ஜாலியா போயிட்டு வாங்க சம்மதி அம்மா. எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என் ஜோலியை முடிக்கலான்னு பாக்குறீங்க. சரி, நீங்களாம் சொல்றதுனால நான் போறேன், வேற வழி.
வெற்றி நமதே, வேடிக்கை பார்க்க நாங்களும் வருதே.
அப்புறம் என்னத்த சட்டு புட்டுன்னு கிளம்புவோம். இங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போயிட்டு இருக்குல்ல. சட்டுன்னு போனத்தானே போட்டியில கலந்துக்க முடியும். உங்களை என்கரேஜ் பண்றதுக்கு நாங்களாம் வருவோம், வாங்க போவோம்.
வந்து தொலை, உன் பேச்சு கேட்டு வரேன். உருப்படியே ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சா பரவாயில்ல, ஏடா கூடமா ஏதாவது பிரச்சனை இல்லை என்னைய மாட்டி விட்டுறாதே. மனசுல ஏதாச்சும் வம்பு தும்பு வச்சிருந்தா தயவு செஞ்சு அதெல்லாம் வாய் பேச்சோட நிக்கட்டும். இப்படி எங்கேயாச்சும் கூட்டிட்டு போய் என்கிட்ட வம்பு இழுத்து விட்டுறாத.
என்னத்தே, நான் உங்க மருமக, உங்களை போய் அப்படி எல்லாம் செய்வேனா?
அதனால தான் எனக்கு சந்தேகமா இருக்கும் உன் மேல. எதுக்கும் உங்ககிட்ட உஷாரா இருக்கணும். ஏன்னா இது உங்க ஊராச்சே, நீ என்ன வேணாலும் பண்ணுவ. சரி சரி போ.
ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே, பரிசை அள்ளி தட்ட போகுதே.
ஏட்டி என்ன நக்கலா?
கேத்தே பாட்டு பாடி உங்களை பரவசப்படுத்துறேன், அப்பதானே நேரா போய் பரிசு வாங்க முடியும்.
ஒரு மண்ணங்கட்டி வேணா, நீ வாயை மூடிட்டு இருந்தாலே போதும், போ.
அப்புறம் என்ன, அண்ணமே புறப்பட்டா நாம இங்கிருந்து என்ன செய்ய போறோம்? நாமளும் அங்க போலாம் வாங்க.
சம்மதி நீங்க போங்க, நான் சமைச்சிட்டு வாரேன்.
அட என்ன சம்மந்தியமா நீங்க? அண்ணன் லட்சுமி 1,00,000 ரூபாய் பரிசை வின் பண்ண போறான். அப்படி இருக்கையில வீட்டுல எதுக்கு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு, ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து அங்கேயே குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்டுட்டு வரலாம். வாங்க போவோம். எப்பா முடிவே பண்ணிட்டீங்களா? அம்மா கண்டிப்பா வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏய், உன் அம்மா பத்தி உனக்கு தெரியல. பணம்னு சொன்னாலே வேண வாய பொழப்பா. இப்போ 1,00,000 பணம் கிடைக்க போகுதுன்னு சொன்னா சும்மா விடுவா? வந்து பாரு அவ என்ன பண்றான்னு உனக்கே தெரியும். நடங்க போவோம்.